நான் சமூக பணியாளராக காணப்படுறேன். இன்று யுத்தம் முடிந்து 12 ஆண்டுகள் ஆகின்ற நிலையிலும் எங்களுடைய உறவுகள் இன்னும் ஜெயிலே அடைபட்டிருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்ய கோரி கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் நாங்கள் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கோம். அந்த வகையில இலங்கை ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு பகிரங்க கோரிக்கை வந்து மகஜர் மூலம் வெளிப்படுத்தி வருகிறோம். இலங்கை மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு இலங்கை அரசாங்கத்துக்கும் ஒரு பகிரங்க கோரிக்கை. மேதகு ஜனாதிபதி, இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு ஜனாதிபதி செயலகம், கொழும்பு. மேதகு ஜனாதிபதி அவர்களே, கோவிட்-19 தொற்றின் அபாயத்திலிருந்து தமிழ் அரசியல் கைதிகளின் உயிர்களை பாதுகாப்பது நிமித்தமாக அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் உடனடியாக விடுதலை செய்க. தமிழ் அரசியல் கைதிகளின் குடும்பத்தினர், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் இலங்கையின் வடக்கு கிழக்கு வாழ் பொதுமக்கள் ஆகிய நாம் எமது மேற்படி கோரிக்கையை இத்தாலில் தங்களிடம் முன் சமர்ப்பிக்கின்றோம். பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட எமது உறவுகள், குடும்ப உறுப்பினர்கள் இலங்கையின் பல்வேறு சிறைகளில் பல்லாண்டு காலமாக சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் சிலர் தமது வாழ்வை இரும்பு கம்பிகளின் பின்னாலே தமது பல ஆண்டுகள் கழித்து முப்படைந்துள்ளார்கள். உடல் இயலாமைக்கு உள்ளாகியுள்ளனர். தற்போது 147 தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர். இவர்களில் 69 பேருக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. 61 பேருக்கு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்களில் 7 பேர் பெண்கள் ஆவர். ஒரு பெண் 1.5 வயது குழந்தையுடன் உள்ளே சந்தேகத்தின் பேரில் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் அண்மையில் 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர்கள் யாரும் இன்னும் நீதிமன்றத்துக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படவில்லை. இவர்களின் பதின்ம வயதுடையவரும் அடங்குவர். சிறைச்சாலையின் தற்போது கோவிட்-19 தொற்றுக்கு பரவுவதன் காரணமாக தமிழ் அரசியல் கைதிகளின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு குறித்து அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் நாட்டின் வடக்கு கிழக்கு வாழ் சமூகத்தினர் நாம் பெரிதும் வருந்துகின்றோம். 14 வரையிலான தமிழ் அரசியல் கைதிகள் வைரஸ் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இலங்கை அரசு 6000 சிறை கைதிகள் விடுவித்திருப்பதையும் தகுதியான இன்னும் பல கைதிகள் படிப்படியாக விடுவிக்க தீர்மானித்திருக்கும் அரசியலின் ஏற்பாட்டையும் நாம் வரவேற்கின்றோம். மேதகு ஜனாதிபதியும் தங்களுக்கு இலங்கை அரசாங்கமும் தமிழ் அரசியல் கைதிகள் மீதான கரிசனை கொண்டு அவர்களையும் விடுவிப்பதன் மூலம் சிறைகளில் பரவி வரும் பெருந்தொற்றிலிருந்து அவர்களின் உயிரை பாதுகாப்பதற்கு கோருகின்றோம். தண்டனை தீர்ப்பு விதிக்கப்பட்டு தமிழ் அரசியல் கைதிகள் பல வருடங்கள் சிறையில் கழித்திருப்பதோடு பல்லாண்டு காலங்களாக வெளியுலகை காணாது இருக்கின்றார்கள். அவர்களின் உடல் உள்ள ஆரோக்கியம் ஏற்கனவே வீழ்ச்சியில் உள்ளது. எஸ். மகேந்திர எனும் தமிழ் அரசியல் கைதி 1993 தனது 17வது வயதில் கைது செய்யப்பட்டார். இவர் 26 வருடங்கள் சிறையில் கழித்த நிலையில் கடும் சுகயீனம் காரணமாக தமது 45 வயதில் இவ்வருடம் 2021 தை மாதம் 1ஆம் தேதி மரணமடைந்தார்.
இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தையும் சக வாழ்வையும் கட்டியெழுப்பும் இலங்கை தன்னை அர்ப்பணித்திருக்கும் நிலையில் 30 ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம் மற்றும் வன்முறைக்குள்ளான வடக்கு கிழக்கு தமிழ் சமூக அரசாங்கத்திடம் நல்லிணக்கத்துக்கான சாதகமான சமிக்கைகளை எதிர்பார்க்கின்றது. அரசியல் பொது மன்னிப்பு என்பது நல்லிணக்கத்தின் நுழைவாயிலாகும். இன்றைய அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் நிபந்தனையற்று விடுவிக்குமாறு தங்களிடம் பகிரங்கமாக கோருகின்றோம். தமிழ் அரசியல் கைதிகள் குடும்பத்தினர், சிவில் சமூக அமைப்பு மற்றும் இலங்கை வடக்கு கிழக்கு வாழ் பொதுமக்கள். பிரதிகள்: கௌரவ பிரதமர் திரு மஹிந்த ராஜபக்ச, கௌரவ சுகாதார அமைச்சர் திருமதி பவித்ரா வன்னியாராய்ச்சி, கௌரவ சிறைச்சாலை முகாமைத்துவம் மற்றும் கைதிகள் புனர்வாழ்வு அரசாங்க அமைச்சர் திரு லோரன்ஸ் ரத்ன, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு.